இந்தியா சாதித்திருக்கிறது, சாதனை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது, உலகை திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது, உலகை திடுக்கிட வைத்திருக்கிறது. இப்படி என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த அளவு ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. உலக நாடுகள் பலவும் முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற வெற்றி காண முடியாத மிக ஒரு சில நாடுகளே மட்டும் வெற்றி கொண்ட அந்த பவர் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இன்று இந்தியா மாறியிருக்கிறது, உலகை வியக்க வைத்திருக்கிறது. ஏன் அமெரிக்கா கூட வியப்பாக பார்க்கிறது. வாருங்கள் பார்ப்போம், Hypersonic missile பவர் கொண்ட இந்தியாவை பற்றி சிறிது பார்ப்போம் வாருங்கள். இந்தியா லாங் ரேஞ்ச் ஹைப்பர்சோனிக் மிசைலை சோதனை செய்து உலகையை திரும்பி பார்க்க வைத்ததுடன் திடுக்கிடவும் வைத்திருக்கிறது. இந்தியா முன்பு India hypersonic லைட் வெஹிக்கிள் பலமுறை சோதனை செய்து பார்த்திருக்கிறது. ஆனால் இது முழுமையான ஒரு ஹைப்பர்சோனிக் என்று சொல்லிவிட முடியாது. முழுவதும் ஹைப்பர்சோனிக் திறன் கொண்ட ஒரு மிசைல் என்றால் அது இப்போதுதான் முதல் முறையாக இந்தியா சோதனை செய்து அது வெற்றி கொடியும் நாட்டியிருக்கிறது. ஒரு சில நேரங்களில் மட்டுமே ஹைப்பர்சோனிக்காக பயன்பட முடிகின்ற மிசைல்களை தான் இதற்கு முன்பு பல முறை இந்தியா சோதனை செய்த வண்ணம் இருந்தது. ஏனென்றால் ஏறக்குறைய ஒரு ஐம்பது சதவீதத்தை தாண்டிய முயற்சியிலும் வெற்றியிலும் தான் இந்தியா நடைபோட்டுக் கொண்டிருந்தது. இதுபோன்ற மிசைல்கள் தான் இந்தியாவிடம் இருக்கின்ற சவுரா போன்ற மிசைல்கள். இப்போது இந்தியா ஒடிசாவின் கடல் பகுதியில் ஏபிஜே அப்துல் கலாம் ஐலண்டிலிருந்து சோதனை செய்து வெற்றி கொடி நாட்டியிருக்கும் Hypersonic missile என்பது முழுக்க முழுக்க Hypersonic பவர் கொண்ட ஒரு மிசைல் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் உலகம் நடுக்கத்தோடும் வியப்போடும் வியந்து பார்க்கிறது இந்தியாவை. இது சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை பாயும் திறன் கொண்டது. அதானது லாங் ரேஞ்ச் Hypersonic missile என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு இதுபோன்ற மிசைல்களை சோதனை செய்த வெற்றி கண்ட நாடுகள் எது என்று பார்த்தோமானால், முதலில் பார்த்தால் ரஷ்யா தான் ஹைப்பர்சோனிக் மிசைல்களை முதலில் சோதனை செய்து வெற்றி கொண்டது. ரஷ்யாவிடம்தான் இப்போதும் உலகில் மிக சக்தி வாய்ந்த மிக அதிக தூரம் பாய்கின்ற திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது யார் என்று பார்த்தால் சீனா சோதனை செய்து வெற்றி கண்டது. யுஎஸ்எம் சோதனை செய்தது. ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளில் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் உண்டு என்று இருந்தாலும் யுஎஸ்ஏவின் ஹைப்பர்சோனிக் பவர் என்பது இன்றும் சந்தேகத்திற்குரியதாகவே இருக்கிறது. அவை முழுமையாக வெற்றி கண்டனவா இல்லை அரைகுறையாக இருக்கிறதா என்பது பற்றியெல்லாம் தெளிவான தகவல்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்தியா இப்போது யுஎஸ்ஏவை கூட வியப்பில் ஆழ்த்தி சோதனை செய்து வெற்றி கொடி நாட்டியிருக்கிறது என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. உலகின் supersonic missile பவர் கண்ட ஒரு சில நாடுகள் என்று பார்த்தால் அதில் வெறும் நான்கு நாடுகள் தான் வரும். அதானது ரஷ்யா, சீனா, அமெரிக்கா, தற்போது இந்தியாவும் அதில் இணைந்திருக்கிறது. இதில் அமெரிக்கா இன்றும் சந்தேகத்துடனேயே பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா முழு பவர் பெற்றுவிட்டதா என்ற சந்தேகமும் இருக்கிறது. இப்போது இந்த Hypersonic supersonic என்றெல்லாம் நீங்கள் குழம்ப வேண்டாம். supersonic என்றால் என்ன, ஹைப்பர்சோனிக் என்றால் என்ன? supersonic என்றால் ஒலியின் வேகத்தை விட அதிகமாக பாய்வது. அதே நேரத்தில் பன்மடங்கு பல மடங்கு என்றெல்லாம் இங்கு கணக்கில்லை. ஒலியின் வேகத்தை விட ஒரு மடங்கோ இரு மடங்கோ கூட இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் Hypersonic என்றால் அப்படி அல்ல. Hypersonic என்றால் ஒலியை விட ஐந்து மடங்கிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து மடங்கிற்குள் எவ்வளவு வேண்டுமானாலும் அதிவேகத்தோடு பறக்கும் திறன் கொண்டதைத்தான் Hypersonic என்று சொல்கிறார்கள். தற்போது இந்தியா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை பாயும் மிசைலாக இப்போது சோதனை செய்து வெற்றி பெற்றிருக்கும் இந்த Hypersonic மிசைலின் வேகத்தை பற்றி சொல்லும்போது பதினைந்திலிருந்து இருபது மடங்கு ஒலியை விட பதினைந்திலிருந்து இருபது மடங்கு ஒலியை விட வேகத்தில் பாயும் திறன் கொண்டது என்றும் சொல்கிறார்கள். இது இதன் பெரிய சிறப்பு என்னவென்றால், இவ்வளவு வேகத்தில் பாயும் போது இதை தடுப்பதற்கோ இதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கோ இதற்கு எதிர்த்து தாக்குவதற்கோ இதுவரைக்கும் எந்த இராணுவ தளவாடங்களோ ஆயுதங்களோ இதுவரை உலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் இங்கு மிக முக்கியமானது. ஆக இது பாய்ந்து வருகிறது என்றால் வேறு வழியில்லை, நின்று கொடுப்பதை தவிர என்று சொல்வது போல இந்த மிசைலை வைத்து இன்று பாகிஸ்தானிலோ அல்லது சீனாவிலோ ஓர் இலக்கை நிர்ணயித்து நாம் இதை ஏவி விட்டோம் என்றால் சீனாவாலோ இல்லை ரஷ்யாவாலோ அல்லது பாகிஸ்தானாலோ அதை தடுப்பதற்கு இயலாது. அதன் பின்விளைவை அவர்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற நிலை. ஏனென்றால் இன்று வரை இதை தடுப்பதற்கான எந்த தளவாடங்களும் எந்த நாட்டிடமும் இல்லை. ஏன் முதன் முதலாக ஹைப்பர்சோனிக்கை கண்டுபிடித்த ரஷ்யாவிடமே இல்லை என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இது தொழில்நுட்பத்திலும் ஆயுத அறிவிலும் மிக முன்வாங்கிய ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் நாட்டிற்கு கூட இந்த Hypersonic missile பவர் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மிசைல் பவரில் முன்னேறுவதற்கு துடிக்கின்ற நாடுகள் எதெல்லாம் என்று பார்த்தால் வடகொரியா, ஆஸ்திரேலியா, நான்காவது பிரான்ஸ், ஐந்தாவது ஜெர்மனி, ஜப்பான், ஈரான் போன்ற நாடுகள் கூட முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. வடகொரியா, ரஷ்யா, யூகே, யுஎஸ் போன்ற நாடுகள் எல்லாமே புதிது புதிதாக கண்டுபிடிக்கவும் அல்லது தங்கள் கண்டுபிடித்த அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கண்டுபிடித்ததை மெருகேற்றவும் பல முயற்சிகளிலும் செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் தற்போது இவ்வளவு நாடுகள் முயற்சி செய்து கொண்டு இருந்த போதும் அவற்றால் முடியாததை இந்தியா மிக குறைந்த செலவில் செய்து காட்டி நிரூபித்திருக்கிறது என்பதுதான் இங்கு மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சோதனை செய்து நிரூபித்த நாடுகளில் என்று பார்த்தால் ரஷ்யா, சீனா, INDIA, அமெரிக்கா என்பதை முதலிலே சொன்னது போல சந்தேகம்தான். இன்று உலக அளவில் பார்த்தோமானால் இந்த Hypersonic missile என்பது மிகவும் அட்வான்ஸ்டு ஆயுதமாக உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது. இன்று வரை பிரான்ஸ், பிரிட்டன், ஜப்பான், ஈராக், வடகொரியா போன்ற நாடுகளால் இதை எட்ட முடியவில்லை என்றும் இதை தன்வசப்படுத்த முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்தியா இன்று அந்த பவர் கொண்டதாக மாறியிருக்கிறது. இன்று பெரிய தொழில்நுட்ப ஜாம்பவான் கூட இஸ்ரேல் கூட இந்தியாவை பார்த்து வியக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். Hypersonic டெக்னாலஜி என்பது மிக சாதாரண விஷயம் அல்ல. யாரின் உதவியும் இன்றி, துணையோ ஆதரவோ எதுவும் இல்லாமல் இந்தியாவின் இராணுவ ஆயுத தயாரிப்பு நிறுவனமான டிஆர்டிஓ தனது சொந்த திறனாலும் உழைப்பாலும் முயற்சியாலும் அப்துல் கலாம் மிசைல் காம்ப்ளெக்ஸின் உதவியுடன் மற்றும் டிஆர்டிஓவின் மற்ற துறைகளையும் சேர்த்துக்கொண்டு ஒன்றிணைந்து முயற்சித்து செயல்படுத்தியதன் விளைவுதான் இன்று உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற இந்த லாங் ரேஞ்ச் Hypersonic மிசைலை சோதனை செய்து நிரூபித்து காட்டியிருக்கிறது. இது ஒடிசாவின் கடல் பகுதியில் உள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து ஏவி நிரூபித்தது சனிக்கிழமைதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஆறாயிரத்தி ஒருநூற்றி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலாயிரத்தி ஒருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரை வேகத்தில் பாயும் திறன் கொண்டது என்றும் சொல்கிறார்கள். இதன் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், எந்த புவி அமைப்பு பகுதிகளிலும் பள்ளத்தாக்கோ மேடோ மலையோ எதுவாக இருந்தாலும், எந்த பாலைவனமாக இருந்தாலும் அங்கிருந்து கூட இதை ஏவ முடியும் என்பதும் இதன் சிறப்பு என்று சொல்கிறார்கள். மட்டுமில்ல, இதன் பேலோடு, அதாவது இதன் பல வகையான ஆயுதங்களையோ வெடிப்பொருட்களையோ சுமந்து செல்லும் சக்தியும் திறனும் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மிசைல் என்பது சாதாரண விஷயமல்ல, இந்தியாவின் ஒரு மைல்கல்லாக சொல்லப்படுகிறது. இதைத்தான் இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் indiavin pathukapu இது ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்றும் ஊடகங்களில் குறிப்பிட்டார். இந்தியா சாதாரண இந்தியா இல்லை, பன்முனை பாய்ச்சலில் பல வகை திறனோடு முன்னேறுகிறது, தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது உலகிற்கு.